அநேகர் பயப்பட்டு கொண்டிருந்தோம். அல்லேலூயா. இன்றைக்கு அவர் உங்களுடைய மடியில தவள வைத்திருக்கிறார். அநேகரை கர்த்தர் தன் பக்கமா இழுத்து தன் மடியிலே வைத்து தவள பண்ணி இருக்கிறார். அவருடைய இருதயத்திலே கர்த்தர் அணைத்து இருக்கிறார். அநேகர் மகிழ பண்ணி இருக்கிறார். கர்த்தர் பலன் உண்டு பண்ணி இருக்கிறார். அநேகரை கலிகூற பண்ணி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா இந்த ஆராதனை முடிவதற்குள்ளாகவே தேவன் அநேகருக்கு என்னென்ன காரியத்திலே நீங்கள் இழந்து போயிருந்தீர்களோ எல்லாவற்றையும் நான் திரும்ப அளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ இழந்த எந்த இழந்து போன எல்லாவற்றையும் நான் திரும்ப அளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, நீ இழந்து போன ஒவ்வொரு ஆவிக்குரிய வரங்களையோ, ஆவிக்குரிய கிருபைகளையோ, ஜெபிக்கிற காரியங்களையோ, வேதத்தை தியானிக்கிற காரியங்களிலேயோ, அநேக காரியங்களிலே பலம் இழந்து நான் வலுவிழந்து போனேனே, எவ்வளவு அழகாய் நான் தேவனோடு ஆராதித்துக் கொண்டிருந்தேன், நான் எவ்வளவு தேவனோடு நான் இடைப்பட்டு கொண்டிருந்தேன், என் தேவன் என்னோடு எவ்வளவு அழகாய் இடைப்பட்டு கொண்டிருந்தார், அந்த பிரசன்னத்தை, அந்த அனுபவத்தை நான் விட்டு விட்டேனே, நான் இழந்து போனேனே என்று நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வந்தது மாத்திரமல்ல, திரும்ப அந்த காரியத்தை அளிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீ எந்த இடத்தை இழந்து போனாயோ, நீ எந்த ஸ்தானத்தை நீ இழந்து போனாயோ, நீ எந்த பதவியை நீ இழந்து போனாயோ, நான் எல்லாவற்றையும் நான் திரும்ப அளிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் நம்மோடு இருந்து கர்த்தர் நிச்சயமாய் இந்த காரியங்களை நடத்துவாராக. அப்படியே நின்ற வண்ணமாக நாம் சங்கீத பகுதி வாசிப்போம். வாசிக்க வேண்டிய சங்கீதம் நூற்றி மூன்று. சங்கீதம் நூற்றி மூன்று. சங்கீதம் நூற்றி மூன்று வசன பிரதி வசனமாக நாம் வாசிப்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. ஆமென். கர்த்தர் கொடுத்த நல்ல சங்கீதத்திற்காக நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இதுல எட்டாவது வார்த்தை இப்படியா சொல்லுகிறது, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் உள்ளவராம். அல்லேலூயா. அவர் நம்மை போல குறைபாடுள்ள தேவன் அல்ல. கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத, என்றென்றைக்கும் நினைவுகளிலே வைத்திருக்கிற கசப்பு குணமுடையவர் நம்முடைய தேவன் அல்ல. அவர் நீடிய பொறுமை, நீடிய சாந்தம் உள்ளவராம். அவர் நீடிய சாந்தம் உள்ளவராய் இருக்கிறபடினாலே அவருடைய சன்னிதானத்திலே, அவருடைய சமூகத்திலே நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் குட்டி கிட்டி சேர வர பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. நம் பாவங்களுக்கு தக்கதாக அல்லேலூயா. அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமல் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிகட்டவே இல்லையாம். அல்லேலூயா. எவ்வளவு மேன்மையான கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய இதெல்லாம் அவர் மேல கிருபைகளை கர்த்தர் கொடுக்கிறாராம். அவருடைய கிருபை நம்மேல் இருக்க வேண்டுமானால் கர்த்தர் கீழே உள்ள வார்த்தைகளை இப்படி சொல்லுகிறார். கர்த்தருடைய கிருபையோ அவர்களுக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செய்ய நினைக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். முதலாவது நாம் செய்ய நினைக்க விரும்புவோமானால் தேவன் நமக்கு அதற்கேற்ற பலனை கொடுப்பார். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற அதன்படி வாழ நினைக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இப்படி நினைப்பவர்கள் மேலேயே அவருடைய கிருபை உள்ளது என்று சத்திய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தையின் படியாக தேவன் நம்மேல் ஒவ்வொருவர் மேலும் பரிபூரணமான கிருபைகளை, மூடிக்கொள்ளுகிற அந்த கிருபைகளை, நம்மை நடத்துகிற அந்த கிருபைகளை பொழிந்தருளும்படியாக அவருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிற நினைவுகளோடு நாம் வாழுவோமானால் நிச்சயம் அந்த கிருபைகளை பெற்றுக் கொள்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.